Jaffna Gallery சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினோராம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மன்னாரில் நேற்று இரவிரவாக காற்றாலைக்கு எதிராக தீப்பந்த போராட்டம், காற்றாலைகள் நிறுத்தப்படும் உத்தரவை எழுத்து மூலம் வழங்குமாறு கோரிக்கை. மன்னாரில் அமைக்கப்படும் காற்றாலைகளுக்கு எதிராகவும் காற்றாலை திட்டங்களை கைவிடக் கோரியும் நேற்று இரவிரவாக நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கேற்பில் தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காற்றாலைகளுக்கு எதிராக மன்னார் மக்கள் ஆரம்பித்த தொடர் போராட்டம் நேற்று நூறாவது நாளை எட்டியது. இதை முன்னிட்டு இந்த தீப்பந்த போராட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டது. போராட்டக் குழுவின் ஏற்பாட்டில் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் குறித்த தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னாரில் புதிய காற்றாலை திட்டங்கள் இடம்பெறாது என்றும் தற்போது அனுமதிக்கப்பட்ட காற்றாலைகள் மட்டுமே செயல்படுத்தப்படும் எனவும் அமைச்சரவை ஊடாக ஜனாதிபதி அனுர வாக்குறுதி வழங்கியுள்ளார். ஆயினும் அவ்வாறு அல்லாமல் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ள திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டாம் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இவ்வாறான நிலையிலேயே இந்த தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தற்போது முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டங்களையும் கைவிடும் அறிவிப்பை ஜனாதிபதி எழுத்து மூலம் வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திட்டவட்டமாக நேற்று அறிவித்துள்ளனர். காற்றாலைகளால் ஏற்படும் பாதிப்பு தொடர்பிலும் பொதுமக்களின் குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் அமைச்சு மற்றும் திணைக்கள அதிகாரிகளின் பங்கேற்புடன் கடந்த வாரமும் விசேட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. எனினும் எந்த பதிலும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கொட்டாஞ்சேனை படுகொலை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் கைது, அவர் ஆவா குழுவுக்கு நெருக்கமானவர் என தகவல். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த ஏழாம் தேதி போதைப்பொருள் மாஃபியாவைச் சேர்ந்த ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இந்த கொலையுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் உடுவிலைச் சேர்ந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்ற செயல் தொடர்பில் கடந்த எட்டாம் தேதி மானிப்பாய் பகுதியில் வைத்து பெண்ணொருவரும் இரு ஆண்களும் என மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். மேலதிக விசாரணைகளுக்கு அமைவே உடுவிலைச் சேர்ந்த மற்றொரு நபர் நேற்றிரவு யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் ஆவா குழுவுடன் நெருக்கமான தொடர்புகளை உடையவர் என்றும் சந்தேக நபரிடமிருந்து வாள் மற்றும் போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. அவர் இன்று கொழும்பு போலீசாரிடம் பாரப்படுத்தப்படுவார் எனவும் போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கட்சியை கட்டியெழுப்ப ஆயிரம் பொதுக்கூட்டங்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி செயலர் தெரிவிப்பு.
ஐக்கிய தேசிய கட்சியை மீண்டும் வலுவாக கட்டியெழுப்புவதற்காக ஆயிரம் பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அந்த கட்சியின் பொதுச் செயலர் ஹரின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஹரின் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் பழமையான அரசியல் கட்சிகளில் ஒன்றான ஐக்கிய தேசிய கட்சியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக தற்போது பல்வேறு செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாகவே ஆயிரம் பொதுக்கூட்டங்களை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து பிரிந்து உருவானதுதான் தற்போதைய பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி. இரண்டு கட்சிகளுடைய அடிப்படை கொள்கைகளும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். எனவே இரு கட்சிகளும் மீண்டும் இணைந்து செயல்படுவது அவசியம். அவ்வாறு செயல்பட்டால் மட்டுமே அரசியல் இருப்பு உறுதியாகும். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து பயணிப்பார்கள் என நம்புகின்றோம். நாடு முழுவதும் ஆயிரம் கூட்டங்களை நடத்துவதற்குரிய பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. புதிய வழியில் எமது கட்சியின் அரசியல் பயணம் தொடரும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடமாகாணத்தின் முன்னாள் கல்வி பணிப்பாளர் ஜோன் குயின்டஸ் சடலமாக மீட்பு. மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்திலிருந்து வடமாகாணத்தின் முன்னாள் கல்வி பணிப்பாளர் திருஞானம் ஜோன் குயின்டஸ் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தை அவதானித்த ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு சடலத்தை மீட்டனர். மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பிரபானந்தன் சடலத்தை நேரில் பார்வையிட்டதுடன் மேலதிக இறப்பு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் சடலம் வைக்கப்பட்டுள்ள நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்துக்கு எதிராக டிசம்பர் பன்னிரண்டு போராட்டம் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவிப்பு. ஆசிரியர்கள் அதிபர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கோரி டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாடளாவிய ரீதியில் போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வைத்து நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு மாகாணத்தில் இடமாற்றம் சம்பந்தமாக நடந்த முறைகேடுகளுக்கு எதிராக யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தோம். வழக்கு விசாரணைக்காக எடுக்கப்பட்ட போது இதற்கு பதிலளிப்பதற்காக கல்வி அமைச்சு போதிய கால அவகாசம் கோரியுள்ளது. இடமாற்றம் சம்பந்தமாக ஆசிரியர்களுக்கோ அதிபர்களுக்கோ நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? கல்வி அதிகாரிகள் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இடமாற்றம் தொடர்பில் பல பிரச்சனைகள் இருந்தன. ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள். ஆனால் ஒரு போராட்டம் தொடர்பிலும் ஆளுநர் தனது கவனத்தை செலுத்தவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அத்துமீறி மீன்பிடி பதினோரு இந்திய மீனவர்கள் பருத்தித்துறையில் கைது. அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினோரு இந்திய மீனவர்கள் பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துமீறிய மீன்பிடியை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கையின் கடற்பரப்புகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மீண்டும் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக நேற்று அதிகாலை விசேட கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட கடற்படையாலேயே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. கைதான மீனவர்கள் அனைவரும் காங்கேசன்துறை கடற்படை தளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இளஞ்செழியன் ஜார் என்பது மிக விரைவில் தெரிய வரும், சுவிட்சர்லாந்தில் வைத்து முன்னாள் நீதிபதி தெரிவிப்பு. இளஞ்செழியன் ஜார் என்பது மிக விரைவில் தெரிய வரும் என்று முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், நீதிபதி இளஞ்செழியன் வேலணை மண்ணுக்கு மட்டும் சொந்தமல்ல, அனைத்து உறவுகளுக்கும் சொந்தம். நீதிமன்றங்களில் இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை உருண்டோடியது. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு யாழ் மண்ணில் அரங்கேறிய சூரிய கதிர் நடவடிக்கையின் போது செம்மணி புதைகுழி, கிருசாந்தி என புதைகுழிகள் தோண்டுமாறு அழைக்கப்பட்ட போது எட்டு நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்தபோது ஒன்பதாவது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் நான். குமார் பொன்னம்பலத்தை சந்தித்தேன். ஆபத்தான வழக்கு, உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு, அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என கேட்டார். நான் சொன்னேன், என் முன் என்ன நடக்கின்றதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு. அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெறமாட்டேன். எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்றேன். அவர் உடனடியாக புறப்படுமாறு கூறினார். மற்ற நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது. எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது. அதனால் என்னை பாதுகாப்பாக வைத்தார்கள். யாழ் மண்ணில் நீ இறங்கும் வரையும் மனைவியைத் தவிர வேறு ஒருவருடனும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளக்கூடாது என்று எனக்கு பணிப்புரை வழங்கப்பட்டது. ரத்மனாலையில் இருந்து பலாலி நோக்கி விமானத்தில் சென்றேன். எனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு அமெரிக்க உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தியதற்கு இணங்க எனக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. பலாலி வீதி, கே கே எஸ் வீதி, பருத்தித்துறை வீதி ஊடாக மூன்று கோணங்களில் வாகன அணி சென்றது.
ஒருவருக்கும் தெரியாது நான் எந்த அணியில் சென்று கொண்டிருக்கின்றேன் என்று. நேரடியாக நீதிமன்றம் சென்றேன். வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்ட அரை மணி நேரத்தில் செம்மணி புதைகுழி நோக்கி சென்றேன். அங்கு புதைகுழிகள் தோண்டப்பட்டன. அதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அமெரிக்க தூதுவர் தொடர்பு கொண்டார். இராஜாங்க திணைக்களம் உங்களை அழைக்கின்றது. எந்த கோணத்தில் அச்சுறுத்தல் வந்தாலும் அடுத்த நிமிடம் உங்களை அமெரிக்கா கொண்டு செல்வேன் என்றார். நான் மறுத்திருந்தேன். மன்னார் மடுமாதா தேவாலயம் குண்டு தாக்குதலுக்கு உள்ளானது என்று எனக்கு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பினை ஏற்படுத்தியவர் மறைந்த ஆண்டகை ராஜப்பு ஜோசப். உச்சக்கட்ட போரின் மத்தியிலும் ஆயரையும் அழைத்து கொண்டு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் உடல்களை மீட்டு உறவினர்களிடம் ஒப்படைத்து அது தொடர்பான வழக்கினை விசாரித்து முடித்ததும் வந்தேன். லயன் ஏஆர் விமான விபத்து தொடர்பிலும் விசாரணை நடத்தினேன். மன்னாரிலிருந்து வவுனியாவுக்கு மாற்றப்பட்ட போது மன்னாரில் இருந்து வவுனியா நோக்கி இந்திய சுதந்திர தினம் அன்று ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி புறப்பட்டேன். அப்போது எனது வாகனத்திற்கு முன்பாக இலக்க தகடு அற்ற அரசாங்கம் கொடுத்த ஆயுதங்களை தாங்கிய சிவில் உடை தரித்தவர்களுடைய வாகனம் சென்றது. எமது வாகனத்தை வழிமறிப்பது போன்று பயணித்தது. உடனடியாக தலைமை போலீஸ் நிலையத்துக்கு தொடர்பு கொண்டு அந்த வாகனத்தை சுற்றி வளைத்து அவர்களை கைது செய்த பின்பே நான் எனது வவுனியா நீதிமன்றத்தில் பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டேன். நான் பதவியேற்ற போது வவுனியா ஆயுதங்களால் கடுமையாக அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருந்தது. இது மட்டுமல்லாமல் உச்சக்கட்ட போர் முனையாக வவுனியா இருந்தது. ஆனாலும் அங்கிருந்த மக்கள் இடம்பெயரவில்லை. அனைவரும் நீதிமன்றத்தில் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இருப்பினும் கைதிகள் காணாமல் போதல், கடத்தல்கள் என பல சம்பவங்கள் நடந்தன. எனது பிள்ளையை கொலை செய்வேன் என்றும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. நான் அஞ்சவில்லை. மனைவியையும் பிள்ளையையும் கொழும்பில் கொண்டு போய் விட்டுவிட்டு மீண்டும் வவுனியா சென்று தனிக்காட்டு ராஜாவாக கடமையை தொடர்ந்தேன். எவன் என் பிள்ளையை கொள்வேன் என்றானோ அவன் தொடர்பான வழக்கிற்கு நான் நீதிபதியாக செயல்பட முடியவில்லை. உறவினர்களின் வழக்கை நாங்கள் விசாரிக்க முடியாது. மண்ணை மீட்டது மகாபாரத போர், பெண்ணை மீட்டது ராமாயணம். ஆனால் எம் மண்ணில் மண்ணும் பெண்ணும் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன். வவுனியா மாவட்டத்தில் இடம் மாற்றமே இல்லாமல் தொடர்ச்சியாக ஒன்பது ஆண்டுகள் நான் கடமை புரிந்தேன். இறுதிப்போர் நெருங்கிக் கொண்டிருக்கும் போது திருகோணமலைக்கு இடமாற்றப்பட்டேன். நான் பெரிதும் நேசிக்கும் மண் திருமலை மாவட்டம். ஏனென்றால் யாழ் மண்ணை யாரும் காப்பாற்றிக் கொள்வார்கள், ஆனால் கிழக்கு மண் காப்பாற்றப்பட வேண்டிய மண். இறுதி யுத்தம் நடந்தபோது காயமடைந்தவர்களை திருகோணமலைக்கு தான் கொண்டு வந்தார்கள். முல்லைத்தீவிலிருந்தும் அங்கு கொண்டு வரப்பட்டார்கள். அந்த நேரம் அங்கு கெடுபிடிகள் இருந்தது. அவற்றையும் ஓரளவிற்கு நீதிபதி என்ற வகையில் மீட்டு கடமையை புரிந்தேன். எனக்கு நடத்தப்படும் பாராட்டு விழாக்கள் ஒருபுறம் மகிழ்ச்சியையும் மறுபுறம் சில வேதனைகளையும் தருகின்றன. காலம் பதில் சொல்லும். அப்பொழுது மீண்டும் இளஞ்செழியன் ஜார் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வெற்றிலைக்கு போடும் சுண்ணாம்பால் விபரீதம், வடக்கில் நாலு சிறுவர்கள் பார்வை இழந்தனர். வெற்றிலை பாக்கிற்கு உண்பதற்கு பயன்படுத்தும் சுண்ணாம்பால் கண் பார்வை அற்றுப்போகும் அபாயம் உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் மலரவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் நேற்று நடந்த ஊடக சந்திப்பில் அவர் இந்த எச்சரிக்கையினை விடுத்துள்ளார். மேலும் பேசிய அவர், வடமாகாணத்தில் வெற்றிலை பாவனை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த வெற்றிலை பாவனைக்காக பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பு கண்களை பாதிக்கின்றது. குறிப்பாக சிறுவர்களின் கண்களை இந்த சுண்ணாம்பு வெகுவாக பாதிக்கின்றது. வடமாகாணத்தில் மட்டும் ஆறு சிறுவர்களுக்கு இவ்வாறு கண் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதில் நால்வர் முற்றாக பார்வையை இழந்துள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை இராணுவம் புரிந்த போர்க்குற்றங்களை உடன் விசாரியுங்கள். இசைப்பிரியா படுகொலை, வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் சுட்டுக்கொலை, யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய பொன்சேகாவே ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கிவிட்டார். இதைவிட என்ன ஆதாரம் வேண்டும்? அனுர அரசிடம் சிறீநேசன் எம்பி கேள்வி. இசைப்பிரியா படுகொலை, வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் படுகொலைகள் தொடர்பில் தொடர்பட்டவர்களை வெளிப்படுத்தியிருப்பதால் சரத் பொன்சேகாவை ஒரு முக்கிய சாட்சியாக கொண்டு இந்த அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிறீநேசன் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இறுதி யுத்தத்தில் மனித பேரவலம் இடம்பெற்றது, மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. இதற்கு அரசு பொறுப்பு கூற வேண்டும், உண்மைகளை கண்டறிய வேண்டும், பரிகார நீதி வழங்க வேண்டும், மீண்டும் இவ்வாறான அவலங்கள் ஏற்படாது தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன. ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை. நாட்டின் பொருளாதாரத்தோடு இந்த பிரச்சனைக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அரசியல் கைதிகள், காணி அபகரிப்புகள் தொடர்பாகவும் பேச வேண்டி இருக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் உள்ளிட்ட பல இடங்களில் காற்று மாசு, நீண்ட நேரம் சுவாசிப்பது ஆபத்து, மாஸ்க் அணிய பணிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் தற்போது ஆரோக்கியத்துக்கு பாதகமான அளவுக்கு குறைந்துள்ளதாக காற்று தரக்குறியீட்டு முறையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன்படி யாழ்ப்பாணம், முள்ளியவளை, பன்னங்கண்டி, கொழும்பு, அக்கரைப்பற்று, கதுருவெல, சிலாபம், அகரகம, வந்துருகல, திகன, மடகம்பகம, கங்கம, கலாவண மற்றும் உப்புவெளி ஆகிய பல பகுதிகளில் காற்றிலுள்ள மாசு அளவு நீண்ட நேரம் சுவாசிப்பதற்கு ஆபத்தான அளவை எட்டியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடலிலே காவியமான மாவீரர்களுக்கு அஞ்சலி. முல்லைத்தீவில் எழுச்சி நாள் ஆரம்பம். முல்லைத்தீவு கடலிலே காவியமான மற்றும் கரையோர மாவீரர்களுக்கு நேற்று திங்கட்கிழமை அஞ்சலி செலுத்தி மாவீரர் எழுச்சி நாள் அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கரைதுறை பெற்று பிரதேச சபையின் உறுப்பினர்களான பவுல்ராஜ், குணசிங்கராஜா மற்றும் மாவீரர்களின் உரித்துடையோர், கரையோர மாவீரர் நாள் அமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சட்டவிரோத சொத்து குவிப்பு யாழ் வர்த்தகரின் விற்பனை நிலையத்தில் திடீர் சோதனை. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாழ் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்று திங்கட்கிழமை சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணைகள் முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டமை போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக கைத்துப்பாக்கியின் புகைப்படத்தை அனுப்பிய நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.